Hello
எங்க தரப்புல இருந்து
ஆ S
hello
எவிடன்சஸோட ஃபேக்ட்ஸோட present பண்ண
ஹலோ, நான் வந்து V A O Mettupatti ma'am.
நீங்க வந்து contact
Sorry,
Hello, V A O V A O in Mettupatti.
Kailasa dot O R G ஒரு கொஸ்டின், நீங்க வந்து ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சு
V A O எங்கம்மா?
நான் மேட்டுப்பட்டி விஏஓ பேசுகிறேன் மேடம்.
Okay madam.
Contact பண்ணலாம்.
நீங்கள் அச்சலானந்தா சுவாமியா?
ஆமா
இன்ஃபர்மேஷன்ஸும் ப்ரொவைட் பண்ண
இந்த இங்கே நம்ம சேத்தூர் கைலாசாவில் மா
ஆமா.
டாட் ஓஆர்ஜி.
மா நித்யா சாரதானந்தா சுவாமி இருக்காங்கல்ல,
நீங்க
எஸ்.
லேடிஸா
அவங்க அவங்க அட்ரஸ் என்ன மேடம்?
கிளாரிஃபிகேஷன்ஸ்க்கு என்ன ஒரு
அவங்க அட்ரஸா?
Ah, address and address and name, original name.
kailasa அவங்களோட address,
அனுப்புனீங்கன்னா நாங்க டைரக்டா
அவங்க அட்ரஸ் வந்து கைலாசா சேத்தூர்மா.
தேவையான அதுக்கு அதோட
சரி மேடம், அவங்க original name madam?
உங்களுக்கு
Original name Manithya Saradananda.
For all the viewers who are watching us live,
இல்லை, அவங்க வந்து இங்கே ஆதீனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த நேம் வச்சிருக்காங்க.
happy share all the evidence required
இருபது வருஷமா ஆதீனத்துல இருக்கா, இருபது வருஷமா இந்த பேர் தான், இதுதான் legal
ஆ,
about the persecution that
name.
அப்படியா? இப்ப உங்க உங்க ஆதீனத்து உங்க ஆதீனத்துக்குன்னு ஐடி ப்ரூஃப் எதுவும் இருக்கா மேடம்? ஐடி இருக்கா மேடம்?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க எங்க இருக்கா எனக்கு சொல்ல முடியுமா? அங்க அவங்கள கடத்திட்டு கொண்டு போயிட்டா எங்க இருக்கா தெரியல. நான் உங்களுக்கு ஒரே விஷயம் சொல்றேன்மா, நான் வந்து லீகல் ஹெட், நான் வந்து லாயரு.
ஆ சொல். ஆ சரிங்கம்மா.
நான் அங்க ஹைகோர்ட் ஆஃப் மதுரையில இன்னைக்கு எங்களோட சிஆர் சிஆர்எல் ஆர்சியோட ஹியரிங் இருந்தது. ஜட்ஜோட கிளியர் கட்டா ஆர்டர் கொடுத்துருக்கா,
சரி.
we will reach out.
Ah
absolute stay and போலீஸ்ட warn பண்ணிருக்கா, ரெவென்யூட்ட வார்ன் பண்ணிருக்கா, ஒண்ணுமே நடக்க கூடாது எங்களுக்கு அகேன்ஸ்டா.
ஆ
இந்த ஜஸ்டிஸ் வந்து ஆர்டர்
சரி சரி.
I'd like to share with all our viewers
குடுக்கற டைம்ல police, யாரெல்லாம் போலீஸ் கூட போனா தெரியல எனக்கு, போலீஸ் வந்து அங்க எங்களோட ஆசிரமத்தை டோரோட பிரேக் பண்ணி
ஆ
we are
ம்
சாரதாமா சுத்தாத்மாவை கடத்தி கொண்டு போயிருக்கா.
ம்
ஒரு ஆட்டோல போட்டு எங்க கொண்டு போயிருக்கா கூட எங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் எனக்கு எங்க அவங்க எங்க இருக்கான்னு தெரிஞ்சானு,
ஆ
sanyasi in Kailasa Sethu who were kidnapped in broad daylight today.
ah
எங்க இருக்கா இப்போ இவா?
நம்மளால நேயர்கள் நேரில் பார்க்க
ஓ ஓ இல்லை, நீங்கள் அப்போ இதான் இதான் ஐடியா மேடம், அவங்களோட ஐடி இதானா?
இல்ல ஃபர்ஸ்ட் எனக்கு எங்க இருக்கா சொல்லி எனக்கு அவள்கிட்ட பேசி ஆனம்மா. இது அப்சல்யூட் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்,
நான் கேட்டு ஆ கேட்டு நான் கேட்டு கூப்பிட்றேன் மேடம், கேட்டு கூப்பிட்றேன்.
இது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்.
ஆ.
இந்த கால் நான் ரெக்கார்ட் பண்றேன், இதை நான் நாளைக்கு கோர்ட்ல பிரசன்ட் பண்ண போறேன்.
அட்டாக்.
ஆக்சுவலா இந்த ரெக்கார்டிங்ல நீங்க கிளியரா கேட்கலாங்கய்யா. நீங்க எப்படி கேட்டீங்களோ, எப்படி வந்து மழுப்பி பேசுறது, அப்படியே அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, அவங்களுக்கும் இதுக்கும் தெரியவே தெரியாது, இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறாங்க.
ம்.
ஏன்னா நல்லாவே தெரியும் அவங்களுக்கு கோர்ட்ல ஆர்டர் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஜட்ஜு வந்து பப்ளிக்ல வந்து கிளியரா சொல்றாரு, கிளியரா கூப்பிட்டு போலீஸ்ட வார்ன் பண்ணுங்க, தொடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. போனதுக்கு அப்புறம் தெரியாத மாதிரி நடிக்கிறது, அது நாங்க சொன்னதுக்கு அப்புறம் கூட ஒண்ணும் இல்லாத மாதிரி சொல்றது. எப்ப நாங்க வந்து இதை நாளைக்கு நாங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சனாமா சொன்னாங்களோ உடனே காலை கட் பண்ணியாச்சு. இது வந்து விஏ மேட்டுப்பட்டியோட விஏஓட காலுங்கய்யா.
ம். ஓகே.